அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகள் எண்ணிக்கை எத்தனை? சரியான பதில் 22. இதுவே அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது, அதாவது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அப்போது எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் இருந்தது என்று சொன்னால் 14 மொழிகள் இருந்தது. எப்போது? 1950 ஜனவரி 26, அதாவது அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது 14 மொழிகள் மட்டுமே அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகளாக இருந்தது. தற்போது எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் இருக்கிறது? 22 மொழிகள் இருக்கிறது. அதையடுத்து செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்று சொன்னால் தற்போது இது 11ஆக உயர்ந்திருக்கிறது. செம்மொழி அந்தஸ்து பெற்ற அந்த 11 மொழிகள் எவை எவை? தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, மராத்தி, பாலி, பிராகிருதம், பெங்காலி, அசாமியம் போன்ற 11 மொழிகள் தற்போது செம்மொழியாக இருக்கிறது. இதில் தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004ஆம் ஆண்டு தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. கடந்த வருடம் 2024வது வருடம் அக்டோபர் 3 அன்று புதிதாக 5 மொழிகள் செம்மொழிகளாக புதிதாக அங்கீகரிக்கப்பட்டு சேர்க்கப்பட்டன. அந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் ஆண்டு புதிதாக செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழிகள் எவை எவை என்றால் மராத்தி, பாலி, பிராகிருதம், பெங்காலி, அசாமியம்.